தான் நாங்க.
எது சொல்றதா இருந்தாலும் சாட்சி குண்டுல வந்து சொல்லுங்க.
ஏகாம்பரம், ஏகாம்பரம், ஏகாம்பரம்.
இப்ப நீங்க சொல்ல வந்ததை சொல்லலாம்.
சொல்லுவாரு, போய் தான் சொல்லுவாரு, கட்சிக்காரர்ல.
எதுல இருக்கிறாரு அவரு? அந்த வாத்தியார் மட்டும் இல்ல, என்னையும் தான் தொல்லை பண்றாரு.
Note the point your honour.
அது மட்டும் இல்லைங்க, அந்த ஏரியால இருக்கிற கவுன்சிலரு, அந்த ஏரியால இருக்கிற பெரிய மனுஷங்களை எல்லாரையும் அவர் தொல்லை பண்ணிட்டு தான் இருக்காரு.
அவர் சொல்றதுல உண்மையா?
ஐயா, தொல்லை பண்றேன் தொல்லை பண்றேன்னு சொல்றாரு, நான் தொல்லை பண்ணல ஐயா. என் பக்கம் இருக்கிற நியாயத்தை கேட்டேன், அது தப்பாயா?
என்ன அப்படி போய் எல்லாருக்கிட்டையும் நியாயத்தை கேட்டுட்டு இருக்கீங்க?
ஐயா, குழந்தைங்களுக்கு குடிநீர் வசதி இல்ல, கழிப்பறை வசதி இல்ல, பில்டிங் ஸ்ட்ராங்கா இல்ல, நல்ல ஆசிரியர் இல்ல, நேரத்துக்கு வர்றது இல்ல, இது மாதிரி பிரச்சனையை சொல்றது தொல்லையா தெரியுதா உங்களுக்கு?
மிஸ்டர் ராமன், இப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அத சொல்லுங்க.
சொல்றேங்க, தனிப்பட்ட ஒரு மனுஷன் போராட முடியாது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் போய் ஒவ்வொரு பள்ளியில கேட்டுட்டு இருக்க முடியாது. ஒட்டு மொத்தமா இதுக்கு தீர்வு வரணும், அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
நீங்க சொல்றது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ஒட்டு மொத்தத்தையும் உடனே மாத்த முடியாது. அப்படி மாத்துறதுக்கு எதனா வழி இருந்தா நீங்களே சொல்லுங்களேன்.
இங்க வந்து சாட்சி கூண்டுல நின்னாரு தலைமை ஆசிரியர், அவங்க குழந்தை எங்க படிக்குதுன்னு கேளுங்க. இல்ல இதோ எதிரில் நிக்கிறாரு எம்எல்ஏ, அவங்க குழந்தை எங்க படிக்குதுன்னு கேளுங்க. நான் டெய்லி போய் தொல்லை பண்றேன்றாங்களே கவுன்சிலரு, பெரிய மனுஷன், அவங்க பசங்கெல்லாம் எங்க படிக்கிறாங்க கொஞ்சம் கேளுங்கய்யா.
சார், அவங்க குழந்தைங்க படிக்கிறதுக்கும் இப்ப நடக்கிற இந்த கேஸுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
சொல்லுங்கய்யா. அரசு துறைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தரமா தான் இயங்கிட்டு இருக்கா? உங்களால சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன், நூறு சதவீதம் தரமா தான் இயங்கிட்டு இருக்கு.
தரமா இருந்தா அரசு பள்ளியில இவங்கெல்லாம் போய் சேர்க்க வேண்டியதானே?
நீங்க சொல்றது எனக்கு சரியா புரியல, இன்னொரு தடவை தெளிவா சொல்லுங்க.
சொல்றேங்க ஐயா, பள்ளிகளுடைய கட்டமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கணும்னா ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஒவ்வொருத்தரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அது ப்ராப்பரா வந்து ப்ராசஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சிம்பிளா சொல்றையா, அரசு நிறுவனத்தில் பணிபுரிகின்ற அத்தனை பேரும் அவர்கள் குழந்தையை அரசு பள்ளியில் தான் படிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் வரணும். எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு பள்ளியில படிக்க வைங்க. எம்பி இருக்காங்கல்ல, அவங்கள மக்களுக்கு சேவை பண்ண வந்தவங்க தானே, அவங்களுடைய நிர்வாகம் தானே நடக்குது, அவங்க பசங்களை கொண்டு போய் அரசு பள்ளியில படிக்க வைங்க. இப்படி அரசை சார்ந்தவர்கள், அரசாங்க சம்பளம் வாங்குறவங்க, எங்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்றவங்க, அவங்க பிள்ளைகளை எடுத்துன்னு போய் அரசு பள்ளியில படிக்க வச்சா என்ன ஆகும் தெரியுமா? அவங்க பசங்க நல்லா படிக்கிறாங்களா, உடற்பயிற்சி நல்லா இருக்கா, பில்டிங் நல்லா இருக்கா, கழிவறை நல்லா இருக்கா, குடிநீர் இருக்கா, இப்படி டெய்லி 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 போய் பார்ப்பாங்க. ஒரு பள்ளியில இருக்கிற அத்தனை அரசு பள்ளியும் நல்லபடியா இயங்கும், நல்ல ஆசிரியர்கள் கிடைப்பாங்க. ஆசிரியர்கள் லேட்டா வந்தா ஏன் வந்த, ஏன் படிக்கல இப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இதுக்கெல்லாம் நாங்க மாத்தி அமைக்க வேண்டியது இல்லையா? ஒரே ஒரு மாற்றம், அரசு சார்ந்தவர்கள் அரசு பள்ளியில் மட்டுமே படிக்க வேண்டும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தா இதுவெல்லாம் நிறைவேறும்.
வணக்கம் ஐயா. நாங்க எங்க சம்பளத்துல எங்க பசங்களை எங்க வேணா படிக்க வைப்போம். இவருக்கு என்ன வந்துச்சு?
அவர் சொல்றதுதான் கரெக்ட் தானேயா? எங்க பசங்களை எங்க படிக்க வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். அத சொல்றதுக்கு அவரு யாரு?
நீங்க எங்க வேணாலும் படிக்க வைங்க, அது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா அரசு வேலையில இருக்கக்கூடாது. அப்ப அரசு வேலையில இருந்தா இந்த பள்ளியில தான் படிக்கணும்னு சட்டம் வரணும்னு கேக்குறேன். நீங்க மக்களுக்கு சேவை பண்ற வரீங்கல்ல, அப்ப வராதீங்க. யாரெல்லாம் அரசு பள்ளியில அவங்க குழந்தை படிக்க வைக்கிறாங்களோ அவங்க போட்டியிடட்டும், ஜெயிக்கட்டும். அப்ப தெரியும் தான் குழந்தைக்கு கல்வித்தரம் எப்படி இருக்கு, இந்த பள்ளி எப்படி இருக்கு அப்படின்றத உணர முடியும். எங்கேயோ ஒரு பள்ளியில சேர்த்துட்டு எங்க பசங்களா படிக்கிற பள்ளியை பத்தி உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி முறையும் கிடையாது, பராமரிக்கிறதும் கிடையாது, பார்க்கறதும் கிடையாது.
வக்கீல் மாதிரி பின்றான.
நீங்க சொல்றதெல்லாம் உடனே நிறைவேற்றுறதுக்கு இந்த சட்டத்துல இடம் இருக்கா பார்க்கணும். உடனே நிறைவேற்ற முடியாதுங்க.
என்னங்க அநியாயமா இருக்கு? சட்டமன்றத்துல அவசர சட்டம்னு ஒண்ணு கொண்டு வரீங்க. ஆம் என்பவர்கள் கை உயர்த்தவும், கை உயர்த்திட்டா ஓகே அந்த சட்டம். பார்லிமெண்ட்ல அதே மாதிரி பண்றீங்க. அதுக்கெல்லாம் உடனடியா சட்டம் போடுற மாதிரி எங்களை மாதிரி ஏழை மக்கள் எங்க குழந்தைகள் படிப்பதற்காக அவசர சட்டம் கொண்டு வாங்க, அதுல இந்த சிஸ்டம் கொண்டு வாங்க. வரும் காலத்திலேயாவது நாங்கெல்லாம் நல்ல பள்ளியில படிக்க வைக்கிறோன்ற மன திருப்தி இருக்கும், குழந்தைகள் நல்லா படிக்கும்.
பின்றாயா பின்றாயா பராசக்தி படம் பார்த்த மாதிரி இருக்கு.
இது மாதிரி ஒரு சட்டம் வந்து அரசு பள்ளியில் படிப்பவர்கள், அரசு நிறுவனத்தில் இருப்பவர்கள், இப்படி எல்லாருக்கும் ஒரே மாதிரி கட்டமைப்பு இருக்கணும்னா இதை பண்ணிதாங்க ஆகணும்.
Your honour, சட்டத்துல இடம் இருக்கா இல்லையான்னு தெரியாம பேசிட்டு இருக்காரு.
நீயும் சொல்ல மாட்ட, அவரு சொல்லத்தான் ஏத்துக்க மாட்ட.
இந்த வழக்கு சம்பந்தமாக அரசு பரிசீலனை செய்ய உத்தரவிடுகிறேன்.
இவர் ஒரு வருஷத்துல முடியுமான்னு பாக்குறாரு, இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ?